அடுத்ததாக we round up.
கடந்த 10 ஆண்டுகளில் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் சிறு குழந்தைகளிடையே நீரிழிவு நோய் பாதிப்பு அதிகரித்துள்ளதாக சுகாதாரத்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்போது நகர்ப்புறங்களில் வசிக்கும் சுமார் 20 வீதமானவர்கள்
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் நீரிழிவு மற்றும் ஹார்மோன்கள் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் உதித்த புலுகபிட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் நீரிழிவு நோயின் அறிகுறிகள் மற்றும் அதனை போக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் நிபுணர் டாக்டர் உதித்த புலுகபிட்டிய தெரிவித்தார். நாம் அனைவரும் சர்க்கரை நோயின்றி வாழ முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு 1 மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வது அவசியம். அதிக சர்க்கரை உணவுகளை குறைத்து அதிக காய்கறிகள், இறைச்சி, மீன் போன்ற உணவில் கவனம் செலுத்தி ஒருவருக்கு ஏற்ற எடையை பராமரிக்க வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், கழுத்து பகுதியில் கருப்பு நிறம், முகப்பகுதியில் முடி வளர்வது போன்ற நிலைகள் இருந்தால் இது போன்ற சந்தர்ப்பங்களில் நீரிழிவு நோயை பரிசோதிப்பது முக்கியம் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இருந்து கோழி இறைச்சி, முட்டைகள் மற்றும் அன்னாசி பழங்களை சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கான நீண்டகால தடைகளை சீன அரசாங்கம் நீக்கியுள்ளது. இலங்கை வந்திருந்த சுங்க பொது நிர்வாக பிரதி அமைச்சர் வாங் லிங்சங் உள்ளிட்ட குழுவினருடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இந்த வருட ஜனாதிபதி தேர்தலில் விசேட தேவையுடையவர்கள் முதன்முறையாக வாக்களிப்பதற்கான வசதி ஏற்படுத்தப்பட உள்ளது. பார்வையற்றோர் மற்றும் செவித்திறன் குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த வசதியை ஏற்படுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. அதன்படி பார்வையற்றோர் தங்கள் வாக்குச்சீட்டில் உள்ள அடையாளங்களை பிரெய்லி எழுத்து முறையில் அடையாளம் காணும் அமைப்பு செயற்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் முட்கிழுவை மரத்தின் முள்ளு குத்தியதில் ஏற்பட்ட காயம் காரணமாக மூதாட்டி ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் காரைநகர் களபூமி பகுதியைச் சேர்ந்த 73 வயதுடைய வனிதேற்கரசி பாலசுப்பிரமணியம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.